திவ்யாவும் ஒன்னும் செம பிளேயர்லாம் கிடையாது, அக்ரெஷன் இருக்கு, கோவப்படுறாங்க, she is losing it எல்லாம். பட் என்னவோ இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது பார்வதி வாண்டடா திவ்யானா ஒரு ஒரண்டை இழுக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
அவங்க இருக்கும்போது, அவங்க மேனேஜரா இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் கிரியேட் பண்ற மாதிரியும் தெரியுது.
பார்வதியால தான் இன்னைக்கு வந்து Divya கோவப்பட்டாங்கன்று நீயும் புதுசா போன வைல்ட் கார்டு மாதிரி பேசுன, நாளைக்கு உண்மையிலேயே உன்னை சுடுகாட்டு கூட்டு போய் உட்கார வச்சிருவேன்.
பார்வதியாலதான் கோவப்பட்டாங்கன்னு சொல்லல, பார்வதியும் ஒரு காரணம்னு சொல்றேன். ஏன்னா பார்வதி வந்து Divya எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. திவாகர் கூட பேசினா இவங்க வாயா வந்து சப்போர்ட் பண்றாங்க.
அந் அந்
அந்த மாதிரி
என் சொத்து அது எங்களுக்கு மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க Paru. யாரா இவன் அடிச்சது, நான் வேணா அடிப்பேன், ஆனா எவனாச்சும் இவன் அடிச்சாங்க நான் கேட்பேன்டான்னு அவங்க வந்து பொத்தி பொத்தி வச்சிருக்குது மேகலை. அதுக்கு வெக்க மட்டும் இன்னும் கொஞ்சம் கூட போகலன்னு அது ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதை நீங்க தூக்கிட்டு போய் தனியா அடிப்பீங்க.
அவர் கையை பிடிச்சி ரூமுக்கு இழுத்துட்டு போயிட்டு வராங்க. அதாவது வேற யாராவது இப்ப திவாகர் கூட சண்டை போட்டா விட்டுறாங்க. அது திவ்யானா மட்டும் பார்வதி லைட்டா டர்ரா வர மாதிரி தெரியுது.
பார்வதிக்கு எங்க கண்டாரு? பார்வதியால Divyaக்கு தான் கண்டாரு. சுத்தி சுத்தி ஆ.
அது அது ஓப்பனா தெரியுது. பட் பார்வதிக்கு கொஞ்சம் லைட்டா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கேன்னு சொன்னேன். Divya வந்து ஆப்வியஸ்லி பயப்படுறாங்க பார்வதி.